ஓம் ஸ்ரீ குருப்யோ நம. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னியா லக்ன அன்பர்களுக்கு. இப்போ கன்னியா லக்னத்திற்கு செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி வரை குரு செவ்வாய் ஒரே நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க. அதனால் குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. அது நம்முடைய லக்னத்திற்கு சாதகமாக பாதகமா அப்படின்னு பார்க்கலாம். நமக்கு குரு 4ஆம் வீட்டுக்கும் 7ஆம் வீட்டுக்கும் அதிபதி, செவ்வாய் 3ஆம் வீட்டுக்கும் 8ஆம் வீட்டுக்கும் அதிபதி. அப்போ செவ்வாய் கிரகம் நம்ம லக்னத்துக்கு பாவ கிரகம்தான். 8ஆம் பாவம் என்பது தடை, தோல்வி, விபத்து, கஷ்ட நஷ்டம், வலி வேதனை இதையெல்லாம் குறிக்கக்கூடிய இடம்தான். ஆனால் 7ஆம் இடம் என்பது சுப கிரகமாக குரு கிரகமாக வர்றதுனால நாம் சந்திக்கக்கூடிய நபர்கள், நம்முடைய சமூகம் சார்ந்த நிலைகள், கணவன் மனைவி உறவு. 4ஆம் இடம் என்பது தாயார், இடம், மனை, வாகனம் மற்றும் நம்முடைய உற்பத்தி சார்ந்த தொழிலமைப்பு மற்றும் நம்முடைய ஒரு அறிவு ஆற்றல் என்று சொல்லலாம். அதாவது ஒரு கல்வியை கற்கிறது 4ஆம் இடம். இந்த 4 என்பது நமக்கு பொருள் சார்ந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய கிரகமாக இருந்தாலும் அந்த குருவானவர் நிற்கக்கூடிய நட்சத்திரம் செவ்வாயினுடைய நட்சத்திரம். அதனால் 8ஆம் பாவம் என்பது இங்கே அதிகமாக வேலை செய்யும். ஏனென்றால் செவ்வாய் மிருகசிரீஷ நட்சத்திரத்தில் தான் இருக்கார். அந்த மிருகசிரீஷ நட்சத்திரம் என்பது 2 பாதம் 9ஆம் இடமான ரிஷபராசியிலும் 2 பாதம் 10ஆம் இடமான மிதுன ராசியிலும் இருக்கு. ஆனால் அது சொந்த நட்சத்திரத்தில் இருக்கிறதுனால மேஷத்தின் பலனையும் செய்யும். மேஷம் என்பது நமக்கு 8ஆம் வீடு. அதனால் கடின உழைப்பை அங்கே தேவைப்படும், கடின உழைப்பை ஊக்குவிக்கும். அப்போ நமக்கு ஒரு போராட்டத்தை குணத்தை கொடுக்கும். ஃபீல்டில் ஈஸியாக கிடைச்சிடாது. ஃபைட் பண்ணி நம்ம ஸ்ட்ரகிள் பண்ணி ஹார்ட் ஒர்க் பண்ணி சாதிக்கணும். ஆனால் வெற்றி நிச்சயம். அந்த கஷ்டம் அப்படிங்கிறது தான் 8ஆம் இடம். பட் அந்த 9ஆம் இடம் என்பது பாசிட்டிவ், ஓரளவுக்கு நமக்கு நல்ல பலனை தரக்கூடியது, மகிழ்ச்சியை தரக்கூடியது, நல்ல செய்தி சொல்லக்கூடியது, லாபத்தை தரக்கூடியது. அந்த வகையிலையும் வச்சுக்கலாம். 3ஆம் இடம் என்பது நமக்கு கம்யூனிகேஷன்.
கம்யூனிகேஷன் என்பது ஒரு தைரியமாக செய்யக்கூடிய முயற்சி, அடுத்தவர்களுடைய கான்டாக்ட். ஆனால் எட்டாம் இடம் என்பது அந்த கான்டாக்டை நிறைவேற்ற விடாமல் தடை செய்கிறது. அது ரெண்டுக்கும் போட்டி நடக்கும். ஃபெயிலியர் ஆக ஆக அடுத்த முயற்சி அடுத்த முயற்சின்னு போயிட்டுருக்கும். அதுதான் போராட்டம். ஆனால் இந்த குருவானவர் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் இருக்கிறபடினால அந்த குரு அவருக்கு உறவு சார்ந்த விஷயத்துல நன்மை செய்யக்கூடிய அமைப்பில் இருக்கார். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல, அதுவும் உற்பத்தி சார்ந்த தொழிலில் பெருசாக நன்மை செய்ய மாட்டார். ஆனால் அவர் நின்ற நட்சத்திராதிபதி செவ்வாய் எட்டாம் பாவத்தை அடையாளம் காட்டுறதுனால அவர் மிதுன ராசியில 10ஆம் பாவத்துக்கே வந்தாலும் அதே மிருகசிரீஷ நட்சத்திரம் எட்டாம் பாவமான மேசராசியை குறிக்கிறதுனால ஹார்ட் ஒர்க் பண்ணி எந்த ஃபீல்டாக இருந்தாலும் எந்த மாதிரியான ஒர்க்காக இருந்தாலும் நேச்சர் ஆஃப் ஒர்க் எதுவாக இருந்தாலும் அதில் ஜெயிக்கக்கூடிய ஆற்றலை கொடுத்துட்றாரு. அப்போ ஓரளவுக்கு வெற்றி நிச்சயம். ஆனால் அந்த வெற்றிக்காக போராட்டம் தொடரும். இதில் நம்ம ஜனன ஜாதகத்தினுடைய கன்சிடரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம ஜனன ஜாதகத்தில் குரு நமக்கு எப்பேற்பட்டவராக இருக்கிறார், 12 பாவத்துக்கும் உபநட்சத்திரங்கள் கண்டுபிடிக்கணும். நட்சத்திர சூத்திர முறைப்படி பாவம் என்பது உள்ளுக்குள்ள இருக்கிற நட்சத்திரத்தை தான் இந்த தொடர்பு குறிக்குது. இப்போ நீங்கள் கன்னியா லக்னம் அப்படின்னா அந்த கன்னி லக்னத்தில் 1 உத்தரம் 2ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதம் வரைக்கும் ஏதோ ஒரு புள்ளியில் பிறப்பீங்க. அஸ்த நட்சத்திரம் 4 பாதத்தில் ஏதோ ஒரு புள்ளியில் பிறப்பீங்க. சித்திரை நட்சத்திரம் 2 பாதத்தில் ஏதோ ஒரு புள்ளியில் பிறப்பீங்க. இதுதான் இந்த நட்சத்திர புள்ளி. அந்த நட்சத்திரத்தினுடைய உள்பிரிவு தான் உபநட்சத்திரம். அப்போ அந்த உபநட்சத்திரத்தை எடுக்கும்போது இன்னும் நமக்கு சரியான துல்லியமான கணக்கு வருகிறது. எந்த கிரகம் எந்த பாவத்தை முழுமையாக இயக்கக்கூடிய ஒரு ஆற்றல் பெற்றிருக்கிறது என்கின்ற ஒரு விழிப்புணர்வு நமக்கு கிடைக்கிறது. அந்த வகையில தான் நமக்கு நம்ம ஜனன ஜாதகத்தை பரிசோதிச்சுட்டு 8ஆம் பாவத்துக்கோ 12ஆம் பாவத்துக்கோ உபநட்சத்திரமாக இந்த 2 கிரகமும் வந்திருக்கக்கூடாது. யாருன்னா குருவும் செவ்வாய். அப்படி வந்திருந்தால் இந்த சேர்க்கை நமக்கு நெகட்டிவாக வேலை செய்யும், விபரீதமான பலனை தரும். அதனால் மற்ற பாவங்கள் அதிகாரமாக வந்திருந்தால், இப்போ உயிர்பற்றான பாவங்கள் 1, 5, 9, 3, 7, 11 இந்த மாதிரி பாவங்களில் வந்திருந்தால் அது பாசம், நேசம், அன்பு, பரிமாற்றம், இதில் வந்து வேலை செய்யும். ஆரோக்கியம் இதுக்கு சாதகமாக அமையும். அதே நேரத்தில் 2ஆம் இடம், 4ஆம் இடம், 6ஆம் இடம், 10ஆம் இடம் ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிகாரியாக உபநட்சத்திரமாக வந்திருந்தால் பணபலம், தொழில் பலம், மெட்டீரியல்ஸில் டெவலப்மெண்ட்ஸு, பர்ச்சேஸு, ஒரு பதவி, ப்ரொமோஷன், இதுக்கெல்லாம் நல்லா ஹெல்ப் பண்ணும், ஆக்டிவேட் ஆகும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம ஜனன ஜாதகத்தில் கன்சிடர் பண்ணிவிட்டு நம்ம இதை பார்க்கும்போது இன்னும் அக்யூரேட்டாக வேலை செய்யும். இப்போ நம்ம சொல்கிறது வந்து இந்த கிரக சேர்க்கை காமனாக என்ன செய்யும் அப்படின்னா, நம்ம லக்னத்துக்கு அது வந்து 9ஆம் பாவத்தில் குரு இருந்தாலும் செவ்வாயுடைய சேர்க்கை என்பது 8ஆம் பாவமான மேசராசியின் ஆற்றலை அதிகரிக்கிறது என்கின்ற காரணத்தினால் அந்த 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கடின உழைப்பை அதிகப்படுத்தும். அதாவது ஒரு வெற்றியை அடைவதற்கு பல விதத்தில் முயற்சி பண்ணுறது அல்லது பல தோல்விகளை சந்தித்த பிறகும் விடாமல் முயற்சி செய்து வெற்றி பெறுவது, இந்த வகையில் அது வேலை செய்யும். அது ரியல் எஸ்டேட் தொழிலாக இருக்கலாம், கன்ஸ்ட்ரக்ஷன் லைனாக இருக்கலாம், உங்களுக்கு வந்து ஒரு கடினமான துறையாக இருக்கலாம், ஒரு மிஷினரி எல்லாம் வச்சு இயக்கி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் ரெடி பண்ணி ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணுற இடமாகவும் இருக்கலாம். ஆனால் அதுக்கெல்லாம் ஓரளவுக்கு நன்மைகளை கொடுக்கும். இந்த குருவே ஜென்ரலாக வந்து 9ஆம் இடத்துல இருக்காருன்னு தான் பேர். அவர் நட்சத்திரப்படி தான் வேலை செய்வார். எந்த கிரகம் எந்த இடத்துல இருந்தாலும் அந்த இடத்தில் இருந்து தான் பலனை தரும். ஆனால் அந்த நட்சத்திரம் என்ன பாவத்திற்கு குறிகாட்டிகளாக வருகிறதோ அந்த செயலைத்தான் செய்யுங்கிறது தான் சூட்சுமம். அந்த விஷயத்துல குருவை பொறுத்த வரைக்கும் 9ல இருந்து வழங்குறாருங்கிறதுனால உற்பத்தி சார்ந்த தொழிலுக்கு அந்த 9ஆம் இடம் அவ்வளவு சிறப்பு இல்லை. அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, நமக்கு ப்ரொடக்ஷன் லைன் அப்படிங்கிறதுல குருனுடைய பவர் வந்து கம்மியாக இருக்கு. பட் இந்த கிரக சேர்க்கை என்பது ஒரு கடின உழைப்பை கொடுத்து, கடின முயற்சிகளை கொடுத்து, திரும்ப திரும்ப அதில் ஒர்க் பண்ண வச்சு, ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சு கடைசியில் அதுக்கு வெற்றியை கொடுக்குதுங்கிறது தான் இந்த சேர்க்கையினுடைய குருமங்கள யோகத்தினுடைய சாராம்சம் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் JMS. நன்றி, வணக்கம்.